Hi friends, welcome to kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஹவுஸ் ஓனர் வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய டேம் இருக்குது. அது வந்து பஞ்சாயத்து டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லோரும் ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நேராக போயிட்டு ஹவுஸ் ஓனர் வீட்டை பார்த்துட்டு அங்கே வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து டேமுக்கு போகிறத தான் பிளானு. இங்கே வழியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் காய்கறி மார்க்கெட்டில் நிறுத்துனாங்க காய்கறி வாங்குறதுக்கு. அப்புறம் கிளம்பிட்டோம். டேம்லேருந்து தண்ணி எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு வந்துட்டோம். 75 வருஷம் கிட்ட பழமையான வீடுங்க. இந்த வீட்டோட ஹோம் டூர் கூட போட்டிருக்கேன். நாங்கள் உள்ளே வந்தோடனே சமோசா, லட்டு, அதுக்கப்புறம் குலாப் ஜாமுன் அது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஏரியா வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க இங்கே. அதுக்கப்புறம் வெளியில் பாருங்கள், பூசணி கொடி எல்லாமே விட்டுருக்காங்க. வெளியில் பாய் போட்டுட்டு அப்படியே உக்காந்துட்டோம்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு மசாலா போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பன்னீர், தால், சாதம் இதெல்லாமே பண்ணி கொடுத்துருந்தாங்க. வீட்லேயே செஞ்ச பொட்டேட்டோ வத்தல் வந்து பொரிச்சு கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டுட்டு எல்லோரும் காரில் கிளம்பிட்டோம். இங்கே இருக்கிற வீடுகள் எல்லாமே ரொம்ப தூர தூரமாகவும் வீட்டை சுற்றி நிறைய மரங்களும் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற டேம் இருக்கு இல்லையா, அதில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கட்டி கொடுத்த கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் தான் இதெல்லாமே. தூர தூரமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இப்போ எவ்வளோ தூரத்தில் இன்னொரு ஒரு வீடு இருக்குது. வீட்டை சுற்றி நிறைய மரம் இருக்கும். ஏரியாவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம டேமுக்கு வந்துட்டோம். மேலே போனோன்னா டேமு, கீழே வந்து சின்னதாக ஒரு பார்க் இருக்குது. இந்த பார்க்கில் நின்று பார்த்தாலே அந்த டேம்லேருந்து தண்ணி போகிறது அவ்வளோ அழகாக தெரியும். இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன், இவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு. இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி தான் தண்ணி கண்டினியூவாக திறந்து விட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குன்னு பாருங்களேன். அதை கூட பொருட்படுத்தாமல் நிறைய பேர் இங்கே நின்று தைரியமாக மீன் பிடிச்சிட்ருக்காங்க. அதில் பிடிச்ச மீன் தான் இது. இதோட பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எப்படி தண்ணி வருதுன்னு பாருங்களேன். வர ஃபோர்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அங்கே பாருங்கள், நடுவில் பாறை மேலே நின்று எல்லாமே மீன் பிடிச்சிட்ருக்காங்க. எப்படி போனாங்கன்னு கூட தெரியல எனக்கு. பார்க்கும்போதே அப்படியே ஆச்சரியமாக இருந்துச்சு, மலைப்பாக இருந்துச்சு. உங்களுக்கு இதை டேம் பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இதை காட்டணுன்றதுக்காக தான் நான் ஸ்பெஷலாகவே போய் இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இப்போ பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இந்த டேமில் வந்து பாதி வந்து ஜார்க்கண்டுக்கு சொந்தம், பாதி வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு சொந்தம். இப்போ போகிற தண்ணி முழுக்க வந்து வெஸ்ட் பெங்கால் வழியாக தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அடிச்சுக்கிட்டு போனீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி வலையெல்லாம் கூட வச்சுருக்காங்க. ஸோ அதில் கூட மீன் பிடிக்கிறாங்க. சில பேர் தூண்டில் போட்டு பிடிக்கிறாங்க, சில பேர் வேறு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வலைலாம் வச்சுருக்காங்க. ஸோ அதில் தான் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. இங்கே பக்கத்துலேயே ஒரு மச்சிலி மண்டி இருக்குது. அதாவது நமக்கு எப்படி காய்கறி மண்டி சொல்லுவோம், காய்கறி விற்கிற இடத்த. இவங்க வந்து மீனெல்லாம் பிடிச்சி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மண்டியில் கொடுத்துருவாங்க. எவ்வளோ மீன், என்ன மீன் அப்படின்னு அவங்க எழுதி வச்சுக்குவாங்க. இவங்கக்கிட்ட பில் கொடுத்துருவாங்க. இவங்க வந்து கொஞ்ச நாள் கழித்து அது விற்றதுக்கப்புறம் மொத்தமாக சேர்த்து பணத்தை வாங்கிட்டு வந்துடுவாங்களாம். ஸோ பக்கத்துலேயே ஒரு மச்சிலி மண்டி இருக்குது.
இங்கே பார்த்தீங்களா, ஒருத்தர் மீன் பிடிச்சி வலையிலேருந்து அந்த மீனை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் ஒரு பையன் பாருங்கள், சுனாமிங்களே ஸ்விம்மிங்கு போடுறவனா என்னன்னு தெரில, இவ்வளோ வேகமாக தண்ணி போயிட்டுருக்கு, அதில் வந்து குளிச்சிட்டு இருக்கான். அது பார்க்கும்போதே எனக்கு அதுதான் மைண்டுக்கு வந்துச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு சொல்லுங்கள். அப்படியே உள்ள பார்க்குக்கு வந்துட்டோம். இந்த பார்க்கை வந்து நேரு தான் திறந்து வச்சுருக்காரு. எவ்வளோ அப்போ பழமையான பார்க்காக இருக்கும்னு பாருங்கள். ஸோ மேலே ஏறி நின்று இந்த பார்க் ஃபுல்லாகவுமே பார்க்கலாம், அந்த மாதிரி ஏரியா இருக்குது. பட் இப்போ அலோவ் பண்ணல. ஸோ பசங்க கேட்டாங்க உள்ளே போகலான்ட்டு, அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்லைடிங், சீசா அதெல்லாமே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எங்கள் ஹவுஸ் ஓனரோட பையன் குல்லு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரீசெண்டாக எங்கள் வீடியோவில் நிறைய பார்ப்பீங்க. ஸோ அவன் வந்து இப்போ ஸ்லைடிங் பண்ணிக்கிட்டு இருக்கான். எங்கள் பாப்பா கூட இருக்கும்போது அவன் அவ்வளோ ஹாப்பியாக இருப்பான். ஸோ இப்போ எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் விளையாடிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கிட்ட அந்தளவுக்கு பெரிய பார்க்கில் நான் இது வரைக்கும் எதுவுமே பார்க்கல. பட் வெஸ்ட் பெங்காலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெரு ஒரு பார்க் இருக்கும். பட் இங்கே ஜார்க்கண்டில் அந்த மாதிரிலாம் பார்க்லாம் எதுவும் நான் பார்க்கல. இந்த பார்க் தான் இருக்கிறதுலையே ரொம்ப பெரிய ஃபேமஸான பார்க்கு. அதுவும் டேமுக்கு கீழே இருக்குது. பார்க்கில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். மேலே ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். மேலே இருந்து பார்க்க அந்த தண்ணி எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் மூவ் ஆகி வந்தோன்னா சரியான காடுங்க, அமேசான் காடு மாதிரி இருக்குது. இங்கே வந்து ரோட்டில் வந்து நைட் டைமில் ஹைனா அதெல்லாமே சுற்றிக்கிட்டு இருக்குமா. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா பெரிய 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 மரங்கள், காடு மாதிரியே தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா இந்த காடு, அது பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மலைகள் இங்கே நிறைய இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இன்றைக்கி கார் எடுத்துக்கிட்டு கிளம்பணும். டேமு, அதுக்கப்புறம் வந்து இந்த காடு அது எல்லாமே சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். பின்னாடி இருந்து பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அந்த என்ட்ரன்ஸ் வந்து மேலே கொடியெல்லாம் போட்டு அழகாக இருந்துச்சு. சைடில் மலை எல்லாமே அழகாக இருந்துச்சு. மறுபடியும் டேமுக்கு அதே வழியாக வந்துட்டோம். இப்போ டேம் வந்து இறங்கியிருக்கோம். எவ்வளோ பேர் போட்டில் மீன் பிடிக்க போயிட்டுருக்காங்கன்னு பாருங்களேன். இதில் எப்படி மீன் பிடிச்சி எங்கே வச்சு எடுத்துகிட்டு வருவாங்கன்னு தெரியல. எங்கள் பாப்பாங்க கொஞ்ச நேரம் நின்று போஸ் கொடுத்துக்கிட்டு ஒரே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டேம் எவ்வளோ பெரிய டேமுன்னு பாருங்கள். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தண்ணி தான். இது வந்து தாமோதர் நதி மேலே தான் இந்த டேம் வந்து கட்டியிருக்காங்க. நதி வந்து ஜார்க்கண்டில் தான் ஸ்டார்ட் ஆகுது. பட் ஆனால் வெஸ்ட் பெங்காலில் பாயுது. ஸோ நடுவில் வந்து இந்த டேம் கட்டியிருக்காங்க. இந்த டேமில் பாதி ஜார்க்கண்ட், பாதி வெஸ்ட் பெங்கால். கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோன்னா இந்த மாதிரி படிக்கட்டுலாம் இருக்குது. நிறைய போட் நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். இவங்களோட வாழ்வாதாரமே இந்த போட்டு தான். மீன் பிடிச்சி அதில் வாழறது தான். எவ்வளோ வலைகள் போட்டு காய வச்சுருக்காங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.